Sir, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அதிமுக ஒன்றிணைஞ்சாதான் வெற்றி பெறும், ஆட்சி அமைக்க முடியும்னு சொல்லி ஓபிஎஸ் தொடர்ந்து சொல்லி வராரு. அதே போல எது உங்களுக்கு எதிராக இருக்கவங்களும் சொல்லிட்டு வராங்களே சார்.
ஏங்க தயவு செய்து இனிமேல் இந்த கேள்வியை தவிர்த்துக்குங்க. ஏனென்றால் உச்ச நீதிமன்றம் சரி, இல்லை தேர்தல் ஆணையம் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் பகுதியில் இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அனைத்து அங்கீகாரம் கொடுக்கப்பட்டு விட்டது. திரு ஓபிஎஸ் அவர்கள் அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர், கட்சியில கிடையாது. அண்ணா திமுகனா எங்க தரப்பு தான் அண்ணா திமுக. இனி இது ஒன்னா போச்சு, ரெண்டா போச்சு, மூணா போச்சு, அதெல்லாம் பேசாதீங்க தயவு செய்து. நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சதவீத வாக்கு கூடுதலாக பெற்றிருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சதவீத வாக்கு அதிகம் பெற்றிருக்குது. கூட்டணி பலம் குறைவாக இருக்கின்ற அந்த நேரத்திலே அதிக வாக்குகளை பெற்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. அதனால் இந்த ஊடகமும் பத்திரிகையும் அருள்கூர்ந்து நான் கேட்டுக்கொள்கின்றேன். இனி இவர் இருக்கிறார் அவர் இருக்கிறார் அவரெல்லாம் இல்லை, உங்களுக்கு எல்லாமே தெரியும். நீங்க வேணுமெனே பரபரப்பான செய்தி வேணுவதற்காக இந்த கேள்வி கேட்கறீங்க.
சார் அவங்க தான் தொடர்ந்து பேசிட்டு வராங்க.
அவர்
நீங்களே பாக்குறீங்க, ஓபிஎஸ் தொடர்ந்து பேசிட்டு வராரு.
அவர் அவர் பேசுறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியுமா? சட்ட நீதி என்ன இருக்குது? சட்ட நீதி என்ன இருக்குது உங்களுக்கு தெரியுமில்ல? அண்ணா திமுக என்பது எங்க தரப்பில் இருக்குது? அண்ணா திமுக எல்லா அதிகாரங்களும் நாங்கள் பெற்று ஒரு தேர்தலையும் நாங்கள் சந்திச்சிட்டோம்.
அதே மாதிரி அவங்க என்ன சொல்றாங்க சார், அப்ப வந்து பத்தொன்பது தொகுதியில போட்டியிட்டு ஆஹ் பத்தொன்பது இருபது சதவீதம் வச்சிருந்தாங்க. இப்ப முப்பத்தி நாலு தொகுதியில போட்டிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சதவீதம் தான் அதிகரிச்சுன்னு சொல்றாங்க.
ஆனால் எத்தனை கூட்டணி ஒட்டுக்கா இருந்தது? அண்ணா திமுக, பாரதிய ஜனதா கட்சி, ரெண்டாவது பாட்டாளி மக்கள் கட்சி, இப்படி பல கட்சிகள் எங்களோடு இருந்த காரணத்தினாலே அதிக வாக்குகள் பெற்றோம். இன்றைக்கு அதிகமான தொகுதினா கூட கூட்டணி கிடையாதுல்ல, அந்த கூட்டணி வாக்குகள் எங்களுக்கு கிடைக்கல.
அவங்க தரப்புலயே பல்வேறு முன்னுதாரணங்களை வைக்கிறாங்களே. இப்ப பாஜக திடீர்னு அண்ணாமலையை கொண்டு வந்தாங்க, அதே போல எம்ஜிஆர் இறப்புக்கு பிறகு ஜானகி அவர்கள் உடனடியாக கொண்டு வரப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு உதாரணங்களை வைக்கிறாங்களே சார்.
ஆக வெவ்வேறு வேறு தான் வந்திருக்கிறாங்க. அண்ணாமலைங்கிறது அவர் ஒன்றும் அரசியல் வாரிசு கிடையாது. ஆனா திரு ஸ்டாலின் அவர்கள் யார்? திரு கருணாநிதி அவருடைய மகன். உதயநிதி யார்? திரு கருணாநிதியுடைய பேரன், திரு ஸ்டாலினுடைய மகன். வாரிசு அரசியல். ஆகவே வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே இந்த வாரிசு அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார்கள் மக்கள். ஏனால் இது மன்னர் பரம்பரை போல் ஆகிவிட்டது. ஆட்சி அதிகாரம் ஒரு குடும்பத்திலே சிக்கி தமிழகம் சின்ன பின்னம் ஆவதற்கு மக்கள் ஒருபோதும் இடமளிக்க மாட்டார்கள் என்று நான் நினைக்கின்றேன், கருதுகிறேன்.
திமுகவை சேர்ந்த மூத்த அமைச்சர்கள் வந்து.